அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். முந்திரி கொட்டை மாதிரி முந்திடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முந்திரி கொட்டை மாதிரி முந்தி இதை செய்யாதுன்னு சொல்லுவாங்க நம்மளுடைய பெரியவர்கள். எதற்கு அப்படின்னா, அதிக பிரசங்கித்தனமான வேலைகள் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த பேர் சொல்லுவாங்க. காரணம் என்னக்கா, ஃபஸ்ட்டு கொட்டை வரும், அதுக்கப்புறம் தான் பழம் வரும். விதை முதல்ல, அதுக்கப்புறம் பழம் வர்றது வாய்ப்பு. இதுக்கு ஒரு இரண்டே இரண்டு மாதங்கள் மட்டுமே காய்த்து பழுத்து பயன்பெறக்கூடியது, பலன் தரக்கூடியது. அதாவது இந்த விதை வந்து கேஷ்னோன்னு சொல்லுவோம் இல்லையா, இது ரொம்ப பலன் தரக்கூடியது. இன்றைக்கி விலையுமே ஜாஸ்தி, ஒரு மூட்டை பத்தாயிரம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், இதில் இரண்டே ரெண்டு கலர் தான். ஒன்று எல்லோ, இன்னொன்று வந்து ரெட்டு. அதாவது மஞ்சளும் சிகப்பு மட்டும் தான் கிடைக்கும். இது நம்மளுடைய உறவுக்காரருடைய வயல், இது கொல்லி. இது என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் இது நிறைய இருந்தது. இப்போது இதோட அழிவு வந்து குறைஞ்சி போச்சு. இப்போ இதில் வந்து நிறைய மதுபானங்கள்லாம் தயாரிக்கிறாங்களாம், நம்ம பார்த்துருப்போம் பதிவில். இது வந்து நல்ல பழம். அதாவது இரண்டு மாதங்கள் மட்டும் தான் நமக்கு கிடைக்கும். அதனால் இதை சாப்பிடுங்க. நமக்கு ஏதோ கடவுள் கொடுக்குற பழம் இது. இதை சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா இதனால் நமக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி திருவிட்டு இந்த விதையை தான் பயனுள்ளதாக்குவாங்க. இதை விட்டு எடுத்தோம்னாக்கா இதுக்குள்ளே அந்த முந்திரி பருப்பு கிடைக்கும், நமக்கு சாப்பிட்லாம். ஸோ இதை பல்லாலேயோ வாயாலேயோ நீங்கள் கடிச்சிட்டிங்கன்னா இந்த இடம்லாம் வெந்து போயிடும். அதனால் இதை வந்து கையால் கூட தொட மாட்டாங்க, அதிகமாக க்ளவுஸ் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. தெரியாத குழந்தைங்களுக்கு இதை சொல்லிக் கொடுங்க. இந்த பழம் கிடச்சிதுன்னா விரும்பி சாப்பிடுங்க. இந்த பழத்துக்கு பணம் வாங்க மாட்டாங்க. இப்போ ஆனால் விற்பனை பண்ணுறாங்க இதை. நீங்கள் இந்த மாதிரி கொல்லைக்கு வந்தீங்க அப்படின்னாக்கா, கொல்லிக்கெலாம் வந்தீங்க அப்படின்னாக்கா இந்த பழத்தை இலவசமாகவே எடுத்துக்கலாம். இதை நீங்கள் அழகாக உப்பு போட்டு, நம்ம கேழ்வரகு கூழ் இருக்கும் பாருங்க, அதுக்கு நம்ம இதை வந்து தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா இதோடைய ருசியே வந்து தனி. சாப்பிட்டவங்களுக்கு புரியும். ஸோ நாங்களாம் இதை ருசித்து ரசித்து சாப்பிட்ருக்கோம். நீங்களும் கிடைச்சா சாப்பிட்டு பாருங்கள். இது ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டால் கரையாயிடும். கொஞ்சம் சேஃப்டியாக நீங்கள் இதை ட்ரெஸ்லாம் வெள்ளை சட்டெலாம் போட்டு பண்ணாதீங்க. நம்ம இப்படி வந்ததுனால உங்களுக்கு இந்த பதிவு. வாழ்க யோகம், யோகம் மலட்டும். இந்த பழம் கொடுத்த பகவானுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.